குமாரி வவுனியா 2 வருடங்கள் தலைவலியும் நெஞ்சு வலியும் கைகால் கடுப்பும்.
இப்போ இருக்கா
ஓ.
தலைவலி நெஞ்சு வலி இப்போ இருக்கு?
ஓ, இருக்கு.
கை காலில் இருக்கிற கடுப்பு இப்போ இருக்கு?
ஓ.
The name of Jesus. உம்முடைய நாமத்தில் இப்பொழுதே இந்த தலைவலியை கொண்டு வந்த பொல்லாத ஆவியே, நெஞ்சில வலியை கொண்டு வந்த ஆவியே, சரீரத்திலே கடுப்பை கொண்டு வந்திருக்கிற ஆவியே, இந்த இடத்துல உன்னால் நிற்க முடியாது என்று உனக்கு தெரியும். இப்பொழுதே நீ வெளியேறு. Jesus, Jesus, come Holy Spirit. பாருங்க, தலையடி இருக்கான்னு.
இல்லை இல்லை. ஆ.
நெஞ்சில் மேல் வருத்தம் இல்லாட்டி ஒரு நாள் இப்படி போவாது.
இல்லை. இல்லை. இல்லை, நல்லா.
ஆண்டவராக இயேசுல நம்பிக்கையா இருங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இயேசுல நம்பிக்கையா இருங்க.